Welcome to Madhura Beauty Tips. சர்ம பிரச்சனைகள்லேயே ரொம்ப அழகை கெடுத்து கஷ்டப்படுத்துறது மங்கு பிரச்சனை தான். இதை மெலஸ்மா pigmentation, HyperPigmentation எல்லாம் சொல்லுவாங்க. இதை சுலபமாக மறைக்க ஒரு ஈஸியான ஹோம் ரெமெடியை பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது பப்பாளி பழம் மற்றும் ஆலோவேரா ஜெல். நீங்கள் இன்னும் மதுரா beauty tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பப்பாளி பழத்தை தோல் சீவி ஒரு பெரிய ஸ்லைஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆலோவேராவை க்ளீன் பண்ணி உள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்க பப்பாளி பழம் மற்றும் 3 டீஸ்பூன் அளவு ஆலோவேரா ஜெல் சேர்த்து பேஸ்ட் மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. முகத்தை நல்லா கழுவி தொடச்சிட்டு இந்த மிக்ஸை ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணுங்க. 30 மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ரெமெடியை ஒரு வாரம் தொடர்ந்து பண்ணுனா மங்கு முற்றிலுமா மறைஞ்சிரும். டெய்லி பண்ண முடியாதவங்க வாரத்தில் 2 நாள் பண்ணலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட மதுரா beauty tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.